ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சூலூர் துருபா எலக்ட்ரானிக்ஸ்ல ஸ்பெஷல் ஜோடி தள்ளுபடி ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. கல்யாணம், காதுகுத்து, நிறைய ஃபங்க்ஷன் இருக்கு. ஸோ அதுக்காகவே நம்ம சூலூர் துருபா எலக்ட்ரானிக்ஸ்ல ஸ்பெஷல் ஜோடி தள்ளுபடி ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதுல நம்ம இப்ப பார்க்க போற ஐட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 பர்னர் LPG ஸ்டவ், அதோட சேர்த்து 3 லிட்டர் குக்கர். ஸோ 3 பர்னர் அப்படிங்கும்போது உங்களுக்கு பர்னர் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்மளோட குக்கிங் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காகவே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிபிஎல்ல 3 பர்னர் LPG ஸ்டவ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட சேர்த்து 3 லிட்டர் குக்கர். இந்த குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ராலிசன்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. இது ரெண்டும் சேர்த்து நம்ம ஜோடி தள்ளுபடி ஆஃபர்ல ரேட் ஜஸ்ட் 5432 மட்டும்தான். ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக கடைக்கு விசிட் பண்ணியும் பார்த்துக்கங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணால் நாங்கள் உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவோம். ஸோ எங்கள் சேவை உங்கள் சேமிப்பு. Thank you, bye.